சென்னையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அமித்ஷாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த தொண்டர்கள் இதில் கலந்து கொண்டனர். நாடாளுமன்றத்தில் அம்பேத்கரை அவமதிக்கும் விதமாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசிய நிலையில் அவருக்கு தொடர்ந்து எதிர்ப்புகள் வலுத்து வருகின்றன. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் பல்வேறு கட்சியினர் தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரும் தங்களது எதிர்ப்பை காட்டும் வகையில் மாநிலங்களில் ஒரு சில இடங்களில் தொடர்ந்து மறியல் போராட்டங்கள் மற்றும் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வடசென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் ராயபுரம் ரயில் நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் இதன் ஒரு பகுதியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடசென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் ராயபுரம் ரயில் நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் திரண்டு ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களின் ரயில் மறியல் போராட்டம் முன்னரே போலீசாருக்கு தெரிந்திருந்த நிலையிலும் இவர்கள் வந்தால் தடுத்து நிறுத்தலாம் என ரயில்வே மற்றும் தமிழக போலீசார் தயாராக இருந்த நிலையில் வேறொரு வழியாக ரயில்வே நிலையத்தின் உள்ளே நுழைந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் காவல்துறையினர் எதிர்ப்பையும் மீறி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு எதிராகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தோரை காவல்துறையினர் கைது செய்து பேருந்தில் அமர வைத்து அழைத்து சென்றனர். இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் சென்னை கிழக்கு மாவட்ட விஜயசாரதி அவர்கள் தலைமையிலும் ஆதிமொழி அவர்கள் முன்னிலையில் மாவட்ட செயலாளர் அம்பேத் வளவன் மற்றும் ஜான் அலெக்சாண்டர் தலைமையிலும் இந்த போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
சங் பரிவார் கும்பலை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். எச்சரிக்கை, எச்சரிக்கை. கும்பலுக்கு